Malaysia வின் மிகப்பெரிய சிவன் ஆலயமான ஸ்ரீ கங்காதரன் சிவபெருமான் ஆலயத்தின் ராஜகோபுரத்தின் கட்டுமானம் அடிக்கல் நாட்டுடன் தொடங்கியது. ஆலயத்தின் கட்டடக்குழு தலைவரும் மலேசிய மக்கள் சக்தி கட்சியில் தலைவருமான டத்தோஸ்ரீ RS Thanenthiran இதனை கூறினார். ஸ்ரீ கங்காதர சிவபெருமான் என்ற பெயருக்கு ஏற்ப இந்த ஆலயம் பிறை ஆற்றோரம் அமையவுள்ளது. 9 அடுக்கு ராஜகோபுரம், 5 அடுக்கு கோபுரங்கள் என இவ்வாலயம் கட்டப்பட உள்ளது. குறிப்பாக கருங்கல்லால் இவ்வாலயம் கட்டப்பட உள்ளது. இப்படி இவ்வாலயம் Malaysia வின் மிகப்பெரிய சிவன் ஆலயமாக கட்டப்பட உள்ளது. கட்டப்படவிருக்கும் தளத்தில் ஏகாதச ருத்ர ஜெபஹோமம் கடந்த 3 நாட்களாக நடைபெற்றது. ஆலயம் கட்டும் தளத்தை சுத்தம் செய்வது இந்த ஹோமத்தின் முதன்மை நோக்கமாகும். அதே வேளையில் மக்கள் பசி பட்டினி இல்லாமல் தீமைகளில் இருந்து விடுபட வேண்டும் என்பதும் இந்த ஹோமத்தின் நோக்கமாக இருந்தது. இதில் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். இதன் மூலம் Malaysia வின் மிகப்பெரிய சிவன் ஆலயமான ஸ்ரீ கங்காதரன் சிவபெருமான் ஆலயத்தை விரைவாக கட்டி முடிக்க வேண்டும் என்று உத்வேகம் எங்களுக்கு கிடைத்தது என்று டத்தோஸ்ரீ RS Thanenthiran கூறினார்.